ஸ்டாலினோட தளபதியான செந்தில் பாலாஜி வர்சஸ் எடப்பாடின்னு வரக்கூடிய அளவுக்கு செந்தில் பாலாஜிக்கு ஒரு பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்து முதலமைச்சராக இருக்கும்போதே எடப்பாடி பேசினார். செந்தில் பாலாஜி எம்ஆர் விஜயபாஸ்கரை ஏற்று நின்னார். அது பெரிய துணிச்சலான ஒரு அரசியல் நகர்வு. தோத்த அரசியல் போச்சு இல்லை. 2024 வேற யாரும் ஆய்வு பண்ணியிருக்க மாட்டாங்க. எங்கள் டீம், ஆர்டி டீமில் உள்ள நண்பர்கள் எல்லாரும் தான் அதை ஆய்வு பண்ணி அதை எடுத்தோம். ஏரியா வைஸ் 21க்கும் 24க்கும் உள்ள வித்தியாசத்தை எடுத்தோம். 5 விழுக்காடு வாக்கு கொங்கு பெல்ட்டுக்குள்ள திமுக அணி உயர்ந்திருக்கு. இந்த பட்டி கலாச்சாரம் அந்த ஈரோடு கிழக்குல அவங்க ஏறி வந்தது ஒரு காரணம். ஈரோடு கிழக்குல எடப்பாடியை நான் செக் வச்ச இடம் என்னன்னா, அருந்ததியர், பறையர், நாயுடு, செங்குந்தர், இதுல 100 ஓட்டுக்கு 12 ஓட்டு கூட எடப்பாடி கிடைக்கல. இதுதான் இன்னைக்கு திமுக வர்சஸ் அண்ணா திமுகன்னு பொய்யா போலியா எம்ஜிஆர், ஜெயலலிதா, ரெட்டையில, அது புண்ணாக்கு, தெருப்புழுதி, செந்தில் பாலாஜி போன்றவங்க திமுகவின் தன்மைக்கேற்ப தங்களோட செயல்பாடுகளை தகவமைத்துக் கொண்டாலும் இதுல மு க ஸ்டாலினோட ஸ்ட்ராட்டஜி தான் பெருசு. It's the main person is Mu Ka Stalin. Senthil Balaji is the tool. The brain behind the strategy is Mu Ka Stalin. ரெட்டையில எடப்பாடியில 8000 ஓட்டு குறைவு. டேட்டாவை எடுத்து பாருங்க. சும்மா கண்ணை மூடிக்கிட்டு ஒரு வெப்பு நடத்தக்கூடிய ரங்கராஜ் பாண்டே சகோதரர்லாம் இதை பார்க்கணும். சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கரியான் சகோதரன் பார்க்கணும். 8000 ஓட்டு பார்லிமெண்ட்ல கம்மி. அன்னைக்கு திமுக, அன்னைக்கு அண்ணா திமுக அணியோட ஸ்ட்ரென்த் வந்து 30 விழுக்காடு. அதே எடப்பாடிக்குள்ள 2024 அதிமுக அணியோட பலம் வந்து 23 விழுக்காடு, 7 விழுக்காடு குறைவு. நான் 50,000 ஓட்டு ஐயா எடப்பாடிக்கு அதிகம். என்னது பார்லிமெண்ட் அசம்பிளி கதையா? வன்னியர் ஆதரிச்சு 15 விழுக்காட்டுல நான் நிறுத்துவேன்னு சொன்ன இடத்துல 20 விழுக்காடு வந்துட்டாரு ஐயா. நான் ஒத்துக்கிறேன், அந்த இடத்துக்குள்ள ஒரு சீட்டு கூட வராதுன்னு வரல. 3 நாடார் தொகுதிகள்லையும் டெபாசிட் இழக்க வைப்பேன்னு சொன்னேன். என்னோட நாடார் அமைப்புகள் மூலமா அதை செய்துட்டேன். ஆனா 15க்குள்ள நிறுத்துவேன்னு சொன்ன இதை வன்னியரின் பெருந்தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்ததும் கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியும் என்னால் அது தடுக்க முடியல. ஜெயலலிதாவின் விசுவாசி ஒரு நான் வெள்ளாள கவுண்டர் இருக்காருன்னு தான் அங்கே உள்ள ஒக்காலிகா, கொங்கு நாடார்கள், அருந்ததியர்கள், நாயுடுகள் வந்து ஓபிஎஸ்ஸை பார்த்தாங்க. இப்போ அந்த பார்வை வந்து அதிமுகவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. நான் களத்துல இருந்து சொல்றேங்க, Hindu consciousness is coupled with caste consciousness. ஜாதி ஒரு முக்கிய காரணி. எடப்பாடி அபகரிக்க பார்த்ததுல பெரிய பாதிப்பு அவருக்கு இருக்கு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த அரசியல் திறனாய்வாளர் மரியாதைக்குரிய Ravindran Duraisamy சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம்.
சார், செங்கோட்டையன் அவர்கள் இந்த தவெகவினுடைய இந்த இணைஞ்ச சம்பவம், குறிப்பாக கொங்கு மண்டலத்துல குறைந்தபட்ச இருப்பாக அஇஅதிமுகவுக்கு இருக்கக்கூடியது அந்த மேற்கு மண்டலம் தான். அதுல குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களை வந்து களப்பணிக்கு மாண்பு முதலமைச்சர் வந்து நியமிச்சிருக்கிறாரு. அவர் தன்னுடைய பணிகளை ஒரு பக்கம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. செங்கோட்டையனுடைய அந்த விலகல், அதே போல எடப்பாடி பழனிசாமி குறிப்பாக அந்த மண்டலத்தை மட்டுமே நம்பி தான் அவருடைய அரசியலை ஓடிட்டு இருக்குன்னே பலராலும் சொல்லப்படுது. ஸோ செங்கோட்டையன் விலகல் இப்போ எந்த அளவுக்கு அது இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு, கொங்குல செந்தில் பாலாஜி அவர்களுடைய அந்த ஃபீல்டு ஒர்க் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
ஸ்டாலினோட தளபதியான செந்தில் பாலாஜி வர்சஸ் எடப்பாடின்னு வரக்கூடிய அளவுக்கு செந்தில் பாலாஜிக்கு ஒரு பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்து முதலமைச்சராக இருக்கும்போதே எடப்பாடி பேசினார். செந்தில் பாலாஜி எம்ஆர் விஜயபாஸ்கரை ஏற்று நின்னார். அது பெரிய துணிச்சலான ஒரு அரசியல் நகர்வு. தோத்த அரசியல் போச்சு இல்லை,
ஆமா,
தோத்த அரசியல் போச்சு இல்லை. எல்லா அதிமுக அமைச்சர்களும் இடி ஆளுங்கட்சி அதில் 5000 ஓட்டுக்குன்னு எல்லாருமே அதில் வெற்றி பெற்று வரும்போது செந்தில் பாலாஜி எம்ஆர் விஜயபாஸ்கரை தோக்கடிச்சு
11,000 வாக்குகள் வித்தியாசம் இல்லை.
இது பண்ணார். அதில் ஃபர்ஸ்டில் லீடிங் குறைவாக இருந்தேன். அப்போ சொன்னது 1 இயர் ஏரியா, 10.5 ஏரியா, எம்ஜிஆர் ஜெயலலிதா எல்லாம் இல்லை, 10.5 ஏரியா.
ஓகே.
அடுத்தால மேலே வருவார், முஸ்லீம் ஏரியா மேலே வரும்போது செந்தில் பாலாஜி ஜெயிப்பாருங்கிறத நான் இன்னைக்கும் குணாவில் இந்த சன் நியூஸ் தொலைக்காட்சியில் எல்லாருமே செந்தில் பாலாஜியே டவுன்னு சொல்லும்போது திமுக ஆட்சிக்கு வராதுன்னு கூட அதில் நிறைய பேர் அச்சப்பட்டுட்டு இருந்தாங்க.
ம் ம் கவுண்டிங்ல சொன்னீங்க. ஓகே ஓகே ஓகே. ஆ
நான் சொன்னேன் வந்துடும், செந்தில் பாலாஜி ஜெயிப்பாருங்க.
வந்துடும். ம்
ஏன்னா நம்ம எந்தெந்த ஓட்டு எப்படி போகும், என்ன இது ஜம்பாயி வரும்போது எப்படி வருங்கிறத ஓரளவு களத்தை புரிஞ்ச ஆள்.
ம்
அதுக்கு பிறகு இந்த இதுக்கு பிறகு இந்த ரிஸ்க் எடுத்து ஒரு அமைச்சரை தோக்கடிச்ச பிறகு ஸ்டாலின் வந்து அவருக்கு மேற்கு மண்டலத்தில் பெரிய சாதனை படைக்கணுங்கிற இதை அவரையும் இந்த சேலம் தருமபுரியில் நெஹ்ரு அவரும் ட்ரெடிஷ்னல் டிஎம்கேவா எமர்ஜென்சி வைத்த ஜனதாவிலிருந்து வந்தவரான்னு எனக்கு தெரியல, கேட்கணும், வேலுச்சாமி கேட்டால் தெரியும்.
ம்.
அவர் ஒரு நல்ல ஆர்கனைசர். அவரையும் இவர் இந்த சைடும் இது பண்ணாப்புல ரெண்டு பேரும் கடுமையாக தங்களோட ஆர்கனைசிங் ஒர்க்கை பண்ணாங்க. அதில் 2024 வேற யாரும் ஆய்வு பண்ணியிருக்க மாட்டாங்க. எங்கள் டீம் ஆர்டி டீமில் உள்ள நண்பர்கள் எல்லாரும் தான் அதை ஆய்வு பண்ணி அதை எடுத்தோம். ஏரியா வைஸ் 21க்கும் 24க்கும் உள்ள வித்தியாசத்தை எடுத்தோம். 5 விழுக்காடு வாக்கு கொங்கு பெல்ட்டுக்குள்ள திமுக அணி உயர்ந்திருக்கு.
ஓ,
ஸோ செந்தில் பாலாஜிக்கு ஒர்க்கும் இந்த பட்டி கலாச்சாரம் அந்த ஈரோடு கிழக்குல அவங்க ஏறி வந்தது ஒரு காரணம். ஈரோடு கிழக்குல எடப்பாடியை நான் செக் வச்ச இடம் என்னன்னா, அருந்ததியர், பறையர், நாயுடு, செங்குந்தர், இதுல 100 ஓட்டுக்கு 12 ஓட்டு கூட எடப்பாடி கிடைக்கல.
ஓ.
இதுதான் இன்னைக்கு திமுக வர்சஸ் அண்ணா திமுகன்னு பொய்யா போலியா எம்ஜிஆர், ஜெயலலிதா, ரெட்டையில, அது புண்ணாக்கு, தெருப்புழுதி அப்படி. என் துரைக்கருணா என் நண்பர் தான். சைதை துரைசாமி அண்ணன் மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு அந்த இதை வந்ததெல்லாம் அவர் அந்த விசுவாசத்துக்கு சைதை துரைசாமி அண்ணனை பாராட்டுறேன். கேசி பழனிசாமி எம்ஜிஆர் தான். அவங்களெல்லாம் குறை சொல்ல வரல, அவங்க எம்ஜிஆர் மேல பற்றுதல சொல்றாங்க. ஆனா ரெட்டையிலேயே மீறி தானே 90 விழுக்காடு ஓட்டு வர 85 90ன்னு வாக்குகள் வந்து இந்த 4 சமூகத்துல இருந்தும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போயிருக்குது. இந்த சமூகங்கள்ல இருந்து நாயுடு தவிர மற்ற 3 சமூகத்துல, நாயுடு அருந்ததியை தவிர மற்ற 2 சமூகத்திலையும் சீமானுக்கு எடப்பாடியோட ஓட்டு அதிகம் போயிருக்குது. இப்ப நம்ம சமூக ரீதியா மாற்றங்கள் அங்க இருக்குங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தானே தீரணும். இந்த கட்டத்துக்குள்ள செந்தில் பாலாஜி போன்றவங்க திமுகவின் தன்மைக்கேற்ப தங்களோட செயல்பாடுகளை தகவமைத்துக் கொண்டாலும் இதுல மு க ஸ்டாலினோட ஸ்ட்ராட்டஜி தான் பெருசு. It's the main person is Mu Ka Stalin. Senthil Balaji is the tool. The brain behind the strategy is Mu Ka Stalin. அந்த ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, bro Vellala Gounder, anti Edappadi Palaniswami.
ஓ.
அதுல 5 விழுக்காடு வாக்குகள் செந்தில் பாலாஜி ஓட அந்த ஒர்க்கால கொங்கு மண்டலத்துல வந்திருக்கு. அதே புள்ளியில வன்னியர் மண்டலத்துல 5 விழுக்காடு 2021ஓட குறைவு.
ஓகே.
பார்லிமெண்ட் வேற அசம்பிளி வேறன்னு சொல்றது உண்மைதான். ஆனா இதே பார்லிமெண்ட்ல இதே சட்டமன்றத்தை விட 5 விழுக்காடு பார்லிமெண்ட்ல கொங்கு வேளாளர் மண்டலத்துல ஏறி போன திமுக வன்னியர் மண்டலத்துல 5 விழுக்காடு இறங்கியிருக்கு.
Because of அந்த 10.5% இந்த.
எஸ் எஸ் தம்பி, உன்னை ரொம்ப பாராட்டுறேன். நீ ஷார்ப்பா நான் என்ன பேச வரேங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிறது எனக்கு மகிழ்ச்சி அளிக்குது. நானும் அதுதான் திரும்ப சொல்ல வந்தேன். 2019 ரெட்டையில எடப்பாடியில 8000 ஓட்டு குறைவு. டேட்டாவை எடுத்து பாருங்க. சும்மா கண்ணை மூடிக்கிட்டு ஒரு ஒரு வெப்பு நடத்தக்கூடிய ரங்கராஜ் பாண்டே சகோதரர்லாம் இதை பார்க்கணும். சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கரியான் சகோதரன் பார்க்கணும். 8000 ஓட்டு பார்லிமெண்ட்ல கம்மி. அன்னைக்கு திமுக, அன்னைக்கு அண்ணா திமுக அணியோட ஸ்ட்ரென்த் வந்து 30 விழுக்காடு. அதே எடப்பாடிக்குள்ள 2024 அதிமுக அணியோட பலம் வந்து 23 விழுக்காடு, 7 விழுக்காடு குறைவு. நான் 50,000 ஓட்டு ஐயா எடப்பாடிக்கு அதிகம். என்ன இது பார்லிமெண்ட் அசம்பிளி கதையா? இல்ல, இந்த கதைங்கிறது 10.5 கதை. ஸோ 10.5ஓட தாக்கம் எல்லா ஜாதிகள் மத்தியிலையுமே இருக்குது. ஸோ இந்த இடத்துக்குள்ள பார்லிமெண்ட் வேற அசம்பிளி வேறன்னு சும்மா கடந்து போயிட முடியாது.
சேலம், தர்மபுரி, விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல் போன்ற இடங்கள்ல இண்டிவிஜுவல் ஸ்டாலினை விட இண்டிவிஜுவல் எடப்பாடி பழனிசாமி பெரிய தலைவர்.
ஓ.
ஆனா எங்க சார் எட்மண்ட் சார் என்னோட சீனியர், பழைய அமைச்சர், பிபிஆர் இருந்தவர், அவர் வென்ற திருநெல்வேலியில 35 விழுக்காடு வாக்காது வரணும். 8 விழுக்காடு வாக்கு தான் அதிமுக காட்டியிருக்காங்க. ராமசாமி ஒரு அகமுடையார், எம்ஜிஆர் மன்றத்தில் இருந்தவர், தாமரைக்கனி கூட இருந்தவர், அவர் தலைவர், தாமரைக்கனி செயலாளர் நினைக்கிறேன். அங்க வந்து 9 விழுக்காடு தான் ரெட்டால எடுத்திருக்கு. தேனியில 13 விழுக்காடு. ப்ரொஃபசர் சீனிவாசன் கீழே தள்ளிட்டாரு எங்க மதுரையில. கிருஷ்ணசாமிக்கு கேண்டிடேட்டா போடலைன்னா தென்காசிலையும் ஜான் பாண்டியனுக்கு கீழே போயிருக்கோம், டெபாசிட் இழந்திருக்கும். அப்ப ரெட்டலையோட பயன்பாடுங்கிறது ஜாதிக்கு ஜாதி மாறுபடுது.
ஓ.
77 ரெட்டலை வரும்போது வன்னியர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் பக்கம் தான் நின்னாங்க. செஞ்சி ராமச்சந்திரன், மதுராந்தகம் ஆறுமுகம், முட்டம் கிருஷ்ணமூர்த்தி, நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி, ஆண்டிமடம் சிவசுப்பிரமணியம், இப்போ சிவசங்கர் அவருக்கு சன்னு, குத்தாலம் கல்யாணம், பூம்புகார் விஜயபாலன், இது திருவிடைமருதூர் ராமலிங்கம், மயிலாடுதுறை கிட்டப்பா, பிறகு சத்தியசீலன், துறைமுகம் செல்வராஜ், தருமபுரி சின்னசாமி, காட்பாடி துரைமுருகன், வீரபாண்டி ஆறுமுகம், இப்படி வன்னியர்கள் நீக்கமர நிறைஞ்சிருந்து ஒரு வன்னியர் ஆதரவாக கலைஞரும் குரூப் உள்ள நிறைய வன்னியர்களை நான் கொண்டு வந்ததுனால தான் என் ஆட்சி டிஸ்மிஸ் பண்ணும் போது பட்டாங்கன்னு சொல்லும்போது வன்னியர்கள் வந்து கலைஞர் ஆதரிச்சாங்க. இப்போ 10.5க்காகவும் சிவி சண்முகத்துக்காகவும் KP முனுசாமிக்காகவும் வீரமணிக்காகவும் அன்பழகனுக்காகவும் சுரத்தூர் ராஜேந்திரனுக்காகவும் திருத்தணி கரிக்காகவும் அருள்மொழி தேவனுக்காகவும், எனக்கு யார் மேலேயும் இது இல்லை, எனக்கு யார் பேர் ஞாபகம் வருதோ அவங்க பேரை சொல்லி விட்டுருவேன். இந்த மாதிரி சம்பத்து கூட ஒரு பஞ்சாயத்து கூட நான் நம்ம பூபதி நாராயணசாமி கூட ஒரு வன்னியருக்கான ஒரு பஞ்சாயத்து கூட அமைச்சராக இருக்கும்போது கூட போயிருந்தேன். ஸோ இவங்க நல்ல மனிதர் பஞ்சாயத்து சம்பத், இவங்களுக்காக அது எடப்பாடிக்கு பின்னாடி 10.5க்காக நிற்குது.
ம். ம். ம்.
ஸோ இந்த எம்ஜிஆர் தாக்கம் ஜெயலலிதா தாக்கம்லாம் இல்லையான்னு சொன்னால் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஷியாமண்ணன், சைதை துரைசாமி அவர்களெல்லாம் மறுத்து சொல்லலை. எம்ஜிஆர் ஜெயலலிதா தாக்கலைன்னா இது கூட இருக்காதுன்னு அவங்க சொல்றாங்க.
ஓகே.
பட் இந்த டிஃபரன்ஸுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க டிஃபரன்ஸுக்கு என்ன சொல்றீங்க?
ம்.
முக்குலத்தோர் எதிராக போயிட்டான், 1 இயர் ஆதரிச்சு 15 விழுக்காட்டில் நான் நிறுத்துவேன்னு சொன்ன இடத்துல 20 விழுக்காடு வந்துட்டாரு ஐயா. நான் ஒத்துக்கிறேன், அந்த இடத்துக்குள்ள ஒரு சீட்டு கூட வராதுன்னு வரல. 3 நாடார் தொகுதிகள்லையும் டெபாசிட் இழக்க வைப்பேன்னு சொன்னேன், என்னோட நாடார் அமைப்புகள் மூலமாக அதை செய்துட்டேன். ஆனால் 15க்குள்ள நிறுத்துவேன்னு சொன்ன இதை வன்னியர்களின் பெருந்தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்ததும் கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியும் என்னால் அது தடுக்க முடியல.
ம்.
நீங்க கூட கேட்டீங்க, அது உண்மைதான். நான் 10 கெட்டு நான் சரியா சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அதில் நான் பெருமிதத்தோட தான் என்னோட கணிப்பில் வைக்கிறேன். அதுல ஏமாந்துடக்கூடாதுங்கிற கணிப்பை தான் நான் வைக்கிறேன்.
ம். ம்.
அதில் சீமானுக்கு 17% சொல்றேன்னு நான் நம்பர் சொல்றேன்.
ம்.
கன்சிராம் நிதிஷ்குமார் மாதிரி சீமான் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்ல திரு இல்ல கலைஞர் அவர்கள் ராமதாஸ் ஐயாவை பயந்து பயந்து எடுத்துக்கொண்டாரு. அவர் வந்து இடஒதுக்கீடு கொடுத்தவர் கலைஞர், ஆனால் அதனால் அவர் பயன்பெறவில்லை. ராமதாஸ் ஐயா வந்து 89 ஆட்சி வந்த பிறகு கலைஞர்கிட்ட வந்து அவர் அடிபணிஞ்சிட்டாரு. கலைஞர் பயந்து பயந்து அரசியல் பண்ணாரு. ஸ்டாலின் பக்காவா ஹேண்டில் பண்றாரு ராமதாஸ் ஐயாவை அப்படின்னு நீங்க நற்சான்றிதழ்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க. அப்படிலாம் இருக்கும் பொழுதும் ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து வன்னியர் சமூகத்திட்ட மட்டும் ஒரு அதிருப்தி இருப்பது போல நீங்க சொல்றீங்க இல்லையா? அது
கண்டிப்பா நாடார்கள்ட்ட எதிர்ப்பு இல்லை. முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவர் காமராஜன்
கலைஞர் சொல்லாததை இவர் ஸ்டாலின் சொல்றாருன்னு
சொல்லும்போது தேவருக்கு வளர்ச்சிக்கும் வன்னியருக்கு வளர்ச்சிக்கும் 74க்கு மேல வெள்ளாள வளர்ச்சிக்கும் 64க்கு மேல அப்பர் காஸ்ட்ல இருந்து பிசியில் வந்த நாடார் வளர்ச்சிக்கும் காமராஜ் தான் காரணங்கிறத பெருமை அந்த சமூகங்களை தலைமுறை செய்யறதுக்கும் அவங்களுக்கு வளர்ச்சிக்கு காரணம் காமராஜ் தாங்கிறத ஸ்டாலின் மனப்பூர்வமா ஒத்துக்கிட்டாரு. அதை நாடார்கள் பாராட்டுறாங்க. நான் வந்து அதை வெளிப்படையாகவே சொல்லி நாடார்கள்ட்ட அந்த உண்மை தன்மையை கொண்டு போறேன். அது இப்போ பலருக்கும் தெரியுது, இளைஞர்களுக்கு புரியுது. அதே போல தியாகி இமானுவேல் சேகரனார் நினைவு நாளை அரசு விழாவாக்குறதுல சிக்கல் இருக்கும், அது நல்லது இல்லைன்னு கசப்புகளை மறக்கணுங்கிறதுக்காக பிறந்த நாள் அரசு விழாவாக்கி அந்த சமூகத்தை ஸ்டாலின் மதிக்கிறாரு. ஸோ இந்த மாற்றங்கள் பிராமணர்களுக்கு ஸ்டாலின் ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து எதிர்ப்பை டைலூட் பண்றாரு. ரகுபதி சொல்ல மாதிரி திராவிட மாடல் யாருக்கும் எதிரி இல்லைன்னு சொல்றாருன்னா வன்னியர்களை மட்டும் ஒரு எதிர்ப்பு இருக்குது. அதுல கூட சபா ராஜேந்திரன் போன்ற வன்னியர் சமூக எம்எல்ஏக்கள் வட தமிழகத்துல குடிசைகள்ல ஜாஸ்தி வன்னியர்கள் இருக்காங்க. வன்னியர் பெண்கள் ஓட்டும் குடும்ப ஓட்டும் வரும். அதிக குடிசைகள் வந்து வன்னியர் தரப்புக்கு வட தமிழகத்துக்கு வந்து எல்லாத்துக்கும் கொடுங்க, வன்னியர்கள் தான் ஜாஸ்தி பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ல அவங்க எஸ்சி லிஸ்ட்ல இல்லாத எஸ்சி உள்ள கம்யூனிட்டிக்கு தான் அது போகும்போது அவங்களுக்கு அதுலேயும் பயன் பெற முடியலைங்கும் போது அதை நிறைய நண்பர்கள் ஸ்டாலினுக்கு சொல்றாப்புல. ஸ்டாலினும் ப்ரோ வன்னியர் பண்ணணுங்கிற அடிப்படையில படையாட்சி பிறந்த நாளுக்கு போறாரு. அந்தியூர் சிவாவை தான் கேண்டிடேட்டா விடுறாரு. இது பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவர் மற்ற ஜாதிகளால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு வன்னியரை வந்து அவர் அமைச்சராக்கி இருக்கிறாரு. ஸோ இப்படி ஸ்டாலின் எல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாருன்னா அவருக்கும் 2024 ரிசல்ட்ல வன்னியர் பெல்ட்ல ஒரு சேதாரம் இருக்குங்கிறது தெரியுது. 2024 தேர்தல் அசம்பிளி எலெக்ஷன் மாதிரி தான் நடந்தது. தாரைகத்பட்டுக்கு விஜய் வசந்தோட விளவங்கோட்டில் ஓட்டு அதிகம்.
ம், ம்,
நீங்க 80ல எடுத்துட்டீங்கன்னா கேமச்சந்திரன் நாயர் மக்கள் தொண்டர், அவர் வந்து அதிமுக ஓட்டுல ஜெயித்தார். ஆனா திருவட்டாறுல டென்னிஸுக்கு ரொம்ப ஓட்டு அதிகம்.
ம்,
பனைமரத்துப்பட்டியில மிக அதிக ஓட்டுல திமுக அணி அர்ஜுனன் நினைக்கிறேன் எடுத்தார். ஆனா பனைமரத்துப்பட்டியில ராஜாராம் வந்து ரெட்டலையில வெற்றி பெற்றார்.
பல ஃபேக்டர் சொன்னீங்க. தமிழ்நாட்டை காப்பாத்திட்டேன், இந்தியா காப்பாற்ற போறேன்னு தான் போனாரு. அதே போல காங்கிரஸினுடைய எம்பிஎஸ் எல்லா எம்பிஎஸ்களுக்கும் கணிசமான குறைஞ்சிச்சு. சசிகாந்த் செந்தில் மட்டும், அதே போல கார்த்தி சிதம்பரம் இவர்கள் மட்டும்தான் கொஞ்சம் அதிகமான வாக்குகள் பெற்றாங்க முந்தைய விட அப்படின்லாம் பல கால்குலேஷன் சொன்னீங்க சார். இப்போ இந்த கொங்கு மண்டலம் குறிப்பாக 58 தொகுதிகள் கிட்டத்தட்ட அதுல வருது மேற்கு மண்டலத்துல. இதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முறை எந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்குன்னு ஆர்டி டீம் என்ன சொல்லுது?
கழிஞ்ச முறை கொங்கு மண்டலத்தெல்லாம் ஸ்வீப் பண்ணுவாருன்னு நான் சொன்னேன்.
எஸ், அது மட்டும் தான் தப்பா போச்சு.
அது மட்டும் தான் தப்பா போச்சு. இன்னைக்கு நான் ஏர்போர்ட்ல தினேஷ் நான் சந்திக்க வருமேன்னு சொன்னதும் ஸ்டாலின் சொன்னாப்புல உடனே வாங்க வாங்கன்னு நின்று ஒரு 7 நிமிஷம் ஸ்டாலின்கிட்ட பேசிட்டு வந்தேன்.
ம்.
அப்போ இதே கருத்தை தான் ரெண்டு பேரும் பரிமாறிக்கிட்டோம்.
ம்.
ரொம்ப ஷார்ப் ஏஜ்டு பிரெயின் உள்ள ஒரு ஸ்டாலின்னு அந்த 7 நிமிஷம் பேசினால தான் தெரிஞ்சது.
ஓ ஓ.
Very sharp edged brain leader. நாம் அதுக்கு முன்னாடி என்னோட பார்வை வேறையா இருக்கலாம். அப்போ அதுல அவர் ரொம்ப பாயிண்ட் டு the core எல்லாமே தெளிவா புரிஞ்சிருந்தாரு. அதுல கொங்கு மண்டலத்தை நானும் சொன்னேன், அவரும் நம்பினார். ஆனா கடைசி நிமிஷம் ராசா போட் வீசின வெடிகுண்டு இவர் சுராஜ்யா தம்பி ரங்கேஷ், அவன் திறமையில இந்த கலப்பு திருமண இந்த அறிக்கையை பார்த்து திமுக வந்துன்னா அவங்க பெண்களோட சொத்தெல்லாம் அட்டவணைப்பிரிவு மக்களுக்கு தள்ளிடுவாங்கன்னு எல்லா நான் தலித் மத்தியிலையும் கொண்டு போன பிரச்சாரம். அப்படி எதுவும் 5 ஆண்டுகள்ல இல்லை.
ம்.
அது ஒரு ப்ரொக்ரெசிவ் அவுட்லுக்கில் திமுக பண்ணதை அப்படி எடுத்து பண்ணது. ராசா எடப்பாடி பழனிசாமி ஐயா அவரோட தாயாரை அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுகிற பிரச்சாரம், இது எல்லாமே ஒரு பின்னடைவை கொடுத்துட்டு இன்னைக்கு ஈரோடு கிழக்கு 2 இடைத்தேர்தலையும் ரெண்டாவது இடத்துல எடப்பாடி ஓடி போனது சீமான வளர்த்திருக்கு. இது நான் தரவுகளோட தான் சொல்லுவேன்.
ம்.
கருத்து கணிப்பு அது இதெல்லாம் நான் தூக்கி போட்டுருவேன். களத்துக்குள்ள எடப்பாடி ஓடுனது சீமான ஒரு சுத்த வீரருங்கிற எண்ணம் அதிமுக வாக்காளர் மத்தியிலேயே களத்துக்குள்ள நின்னது சீமானுக்கு ஒரு பூஸ்டை கொடுத்துருக்கு. அவர் 8.3 எடுத்த இடத்துல ஆற்றல் அசோக்குமாரை எடுத்து விட்டு அதிமுக அணி 23% எடுத்த இடத்துல நின்னா சீமானுக்கு நமக்கு வித்தியாசம் வராதேன்னு, வித்தியாசம் இருக்காதேன்னு எடப்பாடி ஓடிட்டார். அதைத்தான் ஈரோடு கிழக்கு எலெக்ஷன் இடைத்தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னேன். எடப்பாடி இங்கே 24% வந்துடுவார், 25 வந்தார். 1% என் கணக்கோட கூடிட்டு.
ம். ம்.
ஸ்டாலின் 48 வருவாருன்னு 47 வந்து இந்த ஜெனரல் எலெக்ஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக 24.
47.
இதே எலெக்ஷன் வந்து தூத்துக்குடி, முதுகுளத்தூர், உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி இந்த பகுதியில் வந்தால் எடப்பாடிக்கு டெபாசிட் தேராதுன்னு அன்னைக்கே ஓபிஎஸ் நீக்கினதில் உள்ள பாதிப்பை மையமாக வச்சு அன்னைக்கே நான் சொன்னேன். அதே மாதிரி மக்களவைத் தேர்தலில் டெபாசிட் வரல. நான் தரவுகளின் அடிப்படையில் தான் பேசுறேன், உண்மையின் அடிப்படையில் தான் நான் பேசுறேன்.
இப்போ ஓபிஎஸ் நீக்கத்தால எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக பிற ஜாதிகள்கிட்ட கடும் பாதிப்பு அடைஞ்சிருக்கு.
ஓ
ஈரோடு கிழக்கு மொத இடைத்தேர்தல் முடிவு மாறி ரெண்டாவது இடைத்தேர்தலும் எக்ஸ்போஸ் ஆகி சீமானுக்கு நமக்கு வித்தியாசம் இருக்காதுன்னு ஓடிட்டார். என்ன முட்டுக்கட்டை போட்டாலும் யதார்த்தத்தை மறைக்க முடியாது. ஸோ கொங்கு மண்டலத்திலே கொங்கு வேளாள கவுண்டர் தவிர மற்ற ஜாதிகள்கிட்ட பலகீனமா இருக்குது. ஸ்டாலினும் ப்ரோ கொங்கு வேளாள கவுண்டர் தான் பண்றாரு. விஜயும் ப்ரோ கொங்கு வேளாளர் கவுண்டர் அரசியலுக்கு ஒரு டால் லீடர் செங்கோட்டையனே வந்துட்டார். அப்ப இதெல்லாம் எடப்பாடிக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா சீமானும் ப்ரோ கொங்கு வேளாளர் தான் பண்றாரு.
ஓ
அவர் ஏழை கொங்கு வேளாளர், இளைஞர் கொங்கு வேளாளர், பெண்கள் கொங்கு வேளாளர்னு அதுக்குள்ளதான் இருக்கிறார். ஸோ மற்ற நான் கொங்கு வேளாளர்கள் மத்தியில எடப்பாடிக்கு கடுமையான எதிர்ப்பு இருக்குது. என்றாலும் செந்தில் பாலாஜி போன்றவங்கெல்லாம் நுணுக்கமாக எல்லாத்தையும் அரவணைச்சு பணியாற்றக்கூடியவங்க. அவருக்கு இன்னைக்கு அமைச்சராக இல்லைனாலும் நான் கேள்விப்பட்ட வரையில ஒரு பவர்ஃபுல்லாக ஒரு ஆட்டு சில லாகாக்கள்லே இருக்காருங்கிற ஒரு தகவல்கள் வருது. ஸோ அவர் ஒரு மாடர்ன் பொலிட்டிக்ஸில் ஜெயலலிதாவுக்கு ஒரு பெரிய ஆர்கனைசராக இருந்தார், ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய ஆர்கனைசராக இருந்தார். ஸோ என்னை பொறுத்தளவில் ஒரு ஆர்கனைசர் லிஸ்ட்டில் காமராஜர், நெடுமாறன் அண்ணன் ஃபெயிலியர் ஆயிட்டார், அழகிரி ஃபெயிலியர் ஆயிட்டார். எடப்பாடி பழனிசாமி பெரிய ஆர்கனைசருங்க.
ம்
எடப்பாடி பழனிசாமி பெரிய ஆர்கனைசர்.
ம்
சேலத்தில் ஜெயலலிதாவுக்கு அவ்வளோ சீட்டையும் ஜெயித்து நாற்காலி போட்டு கொடுத்தவர். நான் கரெக்டாக பேசுவேன் எதுனாலும். வேலுமணி பெரிய ஆர்கனைசர். ஆனால் அண்ணாமலைக்கு அதிரடி மாஸ் மொபிலைசேஷனில் அவர் மூணாவது போயிட்டார். ஸோ தமிழ் மண்ணில் செந்தில் பாலாஜி மிகப்பெரிய ஆர்கனைசர் இருக்கிறாரு. அவரோட பிரதர் அவருக்கு அதில் துணையாக நின்று அசோக்குமார்னு நினைக்கிறேன், அந்த வழக்கிலலாம் வந்தவர், அவரும் பெரிய இதாக பங்களிப்பாக இருக்கிறாப்புல.
எஸ் ம்
ஸோ 2021 ஸ்லிப்பானது மாதிரி இப்போ கொங்குல ஸ்லிப் ஆகாமல் திமுக சாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு போவாங்க. ஆனால் பாஜக கூட்டணி எடப்பாடிக்கு கொங்குல பலம்.
ஓ
அண்ணாமலையை சரியான முறையில் எடப்பாடி பயன்படுத்தினா அது பலம்.
ம்
அது அண்ணாமலையை நீங்கள் அழிச்சிருவீங்கன்னு நினைச்சீங்கன்னா எடப்பாடி பொறுத்த அளவில் அதையும் நீங்கள் நினைச்சீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும்,
குறைந்தபட்ச இருப்பை கூட எடப்பாடியார் அவர்கள் இழக்க நேரிடும் சொல்றீங்க.
இழக்க நேரிடும். ஸோ மக்களவைத் தேர்தல் முடிவுகள் அதிமுக பிளவுபட்டு அதில் அதிமுக பாஜக எதிர் திசையில் போய் மூணு வர்றதில் உள்ள தாக்கங்கள் இது எல்லாமே வந்து 2000 ஓபிஎஸ் போனதுனால பொதுத்தள கட்சிங்கிற இமேஜை இழந்தது.
ம்
வேலுமணி ஒரு இலையில EPS, ஒரு இலையில ஓபிஎஸ் போட்டு தான் அந்த ஓட்டு எடுத்தார். ஓபிஎஸ் இருக்கிறது வரை அது பொதுத்தள கட்சியாக இருந்தது. ஓபிஎஸ் முக்குலத்தாரா இருந்தாலும் ஜெயலலிதாவின் விசுவாசி ஒரு நான் வெள்ளாள கவுண்டர் இருக்காருன்னு தான் அங்கே உள்ள ஒக்காலிகா, கொங்கு நாடார்கள், அருந்ததியர்கள், நாயுடுகள் வந்து ஓபிஎஸ்ஸை பார்த்தாங்க. இப்போ அந்த பார்வை வந்து அதிமுகவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. நான் களத்துல இருந்து சொல்றேங்க, Hindu consciousness is coupled with caste consciousness. ஜாதி ஒரு முக்கிய காரணி. எடப்பாடி அபகரிக்க பார்த்ததுல பெரிய பாதிப்பு அவருக்கு இருக்கு. ஆனால் அந்த ரெண்டு ஜாதிலையும் அவருக்கு பேக்கிங்கும் இருக்கும், 1 இயர்லையும் எடப்பாடி வெள்ளாள கவுண்டர்லையும். ஸோ நம்ம cannot have the cake and eat it.
okay Okay.
இதுவும் நடக்கும், அதுவும் நடக்கும்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். எஸ்பி வேலுமணிங்கிற ஒரு ஆர்கனைசரும் இருக்காரு. கோவையில் லாஸ்ட் டைம் 10 out of 10 வந்து அவர் வந்து அடிச்சு காமிச்சாரு. ஸோ இந்த முறை கோவையும் ஒரு முக்கியமான விஷயமாவும் இருக்கு. So Senthil Balaji versus SP Velumani எப்படி அமைய போகுது? அதே சமயத்தில் 58க்கு எவ்வளோ தருவீங்க? இது எனக்கு இருக்கு.
அதெல்லாம் இப்போ நாள் வரட்டு பார்த்து சொல்லிக்கலாம். You will not rush to conclusion. ரெண்டு வாரத்துக்கெல்லாம் அண்ணாமலைன்னு ஒரு ஃபோல்ஸ் வந்திருக்கிறார்.
Yes, another force. Yes,
அண்ணாமலைங்கிற ஒரு ஃபோல்ஸ் அங்கே வந்திருக்காரு.
okay.
So எல்லாத்தையும் மல்டிபிள் factors
So அண்ணாமலையை அரவணைப்பதுக்கு அந்த அதை ரிலேட் பண்ணி பார்க்க வேண்டியிருக்குன்றீங்க.
அதெல்லாம் எப்படி இருக்கு, என்ன இருக்கு, அண்ணாமலைக்கு மூவ்ஸ் என்ன, எல்லாமே பார்க்க வேண்டியது.
ஓகே
நான் நடந்த விஷயத்தை வச்சு என்னோட சொல்றேன். ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ் தாங்கிறத பொதுவாக சொல்றேன். ஒவ்வொரு ஏரியாவையும் ரொம்ப ஸ்பெசிஃபை பண்ணி நம்ம சொல்லும்போது யார் யார் என்ன மூவ் எடுக்கிறாங்கிறத பார்த்துக்கிட்டு தான் நம்ம சொல்ல முடியும்.
ஓகே.
என்னென்ன பொசிஷன்ல இருக்காங்கன்னு சொல்ல முடியுமே தவிர இப்பவே நம்ம சீட்டை கன்வெர்ட் பண்றது வந்து முறையா இருக்காது, சரியா இருக்காது. நம்ம உள்நோக்கத்தோட செயல்படுற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கும். 10க்கு 8 சரியா வரணுங்கிற எண்ணத்தோட பேசக்கூடியவன் பொறுத்திருந்து பார்த்து என்னோட அணிகள் எப்படி அமையுது, பெர்முடேஷன் காம்பினேஷன் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு என்னோட கருத்தை சொல்றேன். மேக்ரோவா தான் இப்போ சொல்ல முடியும். ஹக்கீமுக்கு மைக்ரோவா காலம் வரும்போது நான் சொல்றேன்.
நிச்சயமா சார். தேர்தல் நெருங்கும் பொழுது இது சம்பந்தமா டீட்டெயில்டாகவே நம்ம வந்து அனாலிசிஸை வந்து நம்ம நேயர்களுக்கு கொடுப்போம். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி ஹக்கீம்.